ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. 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 ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
சொம்பு இல்லைனாக்கா
சொம்பா
தண்ணி இருந்தவா பொங்கு இல்ல எது இருக்கு பாத்துட்டு வா.
ஒரு கிளாஸ் ஏதாவது இருக்கும் பாருங்களேன்.
டீ குடிக்கிற கப்பு மாதிரி இருந்தது.
கப் ரம்யா கப்பு ஒண்ணுங்கல்ல, அதுல இருக்க எடுத்து குடிங்களா? சொம்புல தான் தண்ணி குடிப்பீங்களா?
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. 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 ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
இந்த பேசுன யாரோ சொல்லுச்சு, யாரு சொன்னா?
தாம்பாளத்துல எல்லாத்துலயும் இன்னும் தாம்பாளம் இருக்கு, பொறுக்கிட்டு வந்துட்டா
இதோ இருக்க. ஆ
மூணு பேரும் தம்பியோட நாலு பேர்.
சரி இரு, போட விட்டு ஒரு வயல. பராசக்தி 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 பராசக்தி. அந்த இதெல்லாம் படைச்சாச்சு. இந்த சுண்டல் இதெல்லாம் புல்லுவா தூங்குறதுக்குள்ள ரசியா அள்ளி விடுறா.
இரு, மாலை போட்டு
என்ன அப்புறம் அதை சுத்தி கழிச்சுடா.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
அப்புறம் அந்த புழுவெல்லாம் ஓடி போகும்ல,
அதெல்லாம் ஒண்ணும் ஓடாத, கம்முன்னு இல்லை நீனு.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
வீணா தானே போகும்.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஆமா ஆமா.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி.
யார் எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பொட்டுக்கடலை தான் போல எடுத்து வச்சுக்கோ.
ஒன்றும் வேணாம், பொறி வச்சு கொட்டையில அள்ளி அதில் கலந்துட்டு அள்ளி கொடு.
அந்த பொரியல அள்ளி அள்ளி வச்சிரு. பராசக்தி ஓம் சக்தி
குங்குமம்லாம் எடுத்துரு, குங்குமம்லாம் எடுத்து தாம்பாளம் தனியாக வை, குங்குமம்
பராசக்தி பராசக்தி
பராசக்தி
பராசக்தி
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
பராசக்தி பராசக்தி.
அதெல்லாம் பார்க்காதா? ம்
ஓம் சக்தி அம்மாவே சரணம்.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி அம்மாவே சரணம்.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி அம்மாவே
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
எல்லாத்துலேயும் விபூதி குங்குமம் எல்லாம் வச்சிடலாம்ல.
தள்ளுப்பா சக்தியா தம்பியா.
பராசக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
அவ ஒண்டி தான் கத்திக்கிட்டு கிடக்காங்க.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
பராசக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
ஏ தம்பிலா கத்துங்கடா.
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
செல்லமாக்கா, நீ சொல்றியா? சொல்லமாக்கா, ஓம் சக்தி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
போ.
ஓம்
ஓம் சக்தி.
ஏண்டி இப்ப நெருக்கமா சொன்ன
அது
அம்மாவே சரணம் அம்மா.
குருடியாடி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி. பராசக்தி.
ஆ ஆ வேணாம் வேணாம், போம்மா, நேரம் உள்ள போம்மா.
ஏன் கோயிலை சுத்தி வந்தானா?
பராசக்தி பராசக்தி பராசக்தி
திருஷ்டி வைக்கிறதாம்மா வரணும்.
பராசக்தி.
பராசக்தி பராசக்தி
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
பராசக்தி. ஓம் சக்தி அம்மாவே சரணமம்மா.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி அம்மாவே சரணமம்மா.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி அம்மாவே சரணமம்மா.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஆ.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஏ தம்பிலா ஓடியாங்கடா, ஓடியாங்க ஓடியாங்க. ஓம் சக்தி கத்துங்க, ஓடியாங்க. அப்படி போயிட்டு அப்படி போக சொல்லு.